வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. விஷால் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம இசைவாணி. என்ன விஷால், நான் என்னோடய விருப்பத்தை வந்து சொன்னேன், ஆனால் நீங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. என்னை பார்த்து பயந்துட்டீங்கன்னு தானே? அப்போனா உங்களுக்கும் உங்கள் மனசுலேயும் வந்து கவலை இருக்குது, அதனால தான் வேணான்னு சொல்லிட்டீங்க. ஏய், உன்னை பார்த்தெல்லாம் நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. அப்படின்னா போய் உங்கள் அம்மா கிட்ட வந்து டிக்கெட் எல்லாம் வந்து புக் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கெல்லாம் தைரியம்லாம் கிடையாது விஷால், என்னை பார்த்து நீங்கள் பயந்துட்டீங்க. ஓகே ஓகே, பயந்தவங்க கூடலாம் நான் வந்து சண்டையெல்லாம் போட மாட்டேன். உங்ககிட்ட போய் சண்டை போட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி விஷாலை ரொம்ப வந்து டம்மியாக வந்து பேசுகிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாரு நம்ம விஷால். சரி இப்பயே பாருடி நான் எவ்வளோ பெரிய மாசன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போகிறாங்க. விஷால், இதுக்காக தான் விஷால் நான் உங்களை கலாய்ச்சேன், இல்லாட்டி நான் ஏன் உங்களை கலாய்க்க போகிறேன்? இப்போ நம்ம போகிறது எதுக்காக? உங்களோட காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம இசைவாணி பெருந்தன்மையாக வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சொல்கிற மாதிரி சொன்னால் தானே நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அம்மா கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல நம்ம விஷால், என்னது இப்போ தான் முடியாதுன்னு சொல்லிட்டு போனால் இப்போ வந்து என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது சிந்தாமணி வந்து விஷால் பேசுகிறதுக்கு முன்னாடியே பேசிட்டாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத விஷால், அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். உனக்கு விருப்பம் இல்லாத விஷயத்த நீ எதுக்கு போகணும்? நீ போகணுன்னு அவசியமே இல்லை. இல்லை அத்தை, என் முடிவை நான் மாற்றிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என்னது இங்கே ஒன்று பேசுகிறான், ரூமுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேறு ஒன்று பேசுகிறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அம்மா நான் இப்போ போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். பழையபடி விஷால் சின்ன பசங்களாக இருக்கிறப்ப வெளியூர் போகிறப்ப தூய தமிழில் வந்து பேசி அப்படியே வந்து பயணச்சீட்டு இதெல்லாம் எங்களுக்கு பெற்றுத்தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல என்ன விஷால் இப்படியெல்லாம் பேசுகிற, என் நேரம் இப்படியெல்லாம் பேச வேண்டியதாக போச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி தரப்பான்னு சொல்லி பாஸ்கர்லேருந்து எல்லாரும் க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுட்டு போகிறாங்க. விஷால் என்னாச்சு, நீ தான் கோவமாக இருந்தியே, அப்புறம் எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய மாற்றம்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சுபத்ரா. இது அவங்க வாழ்க்கை சமாச்சாரம், நீ எதுக்கு தேவையில்லாம விஷயத்தில் வந்து மூக்கம் நுழைக்கிற? இல்லை நீ அங்கே கோவப்பட்டு இவன் ஏதாவது சண்டை போட்டானா என்ன பண்ணுறதுன்னு தான் நான் யோசித்தேன், மற்றபடி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, நீ தேவையில்லாத விஷயத்தில் மூக்கம் நுழைக்காத. பிரீத்தியும் அதே மாதிரி தான் அண்ணி சமாளிச்சுப்பாங்க, நீங்கள் எதுக்கு அவங்க நடக்க வேண்டிய நல்ல விஷயத்த வந்து தடுக்கிறீங்க, பேசாமல் இருங்க. அவங்க ஏதாவது சேஞ்சுக்காக கூட போயிட்டு வரலாம், வீட்லேயே இருந்தால் அதே ஞாபகார்த்தமல் தானே இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அத்தை நானும் கோச்சிக்கலைன்னா போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி எனக்கும் இது மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணி தருவீங்களான்னு சொல்லி கேட்ட உடனே வர்ஷினியை பார்த்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. அம்மா நான் சொல்லிட்டேம்மா, எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன். விஷால் வேணால் மனசை மாற்றிக்கலாம், ஆனால் எனக்கு விருப்பமே கிடையாது, நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஏன் ராகு இப்படி பண்ணிகிட்டு இருக்க, எதுவுமே மாறப்போகிறது இல்லைப்பா, அப்படி இருக்கும்போது உன் மனசை நீ தான் மாற்றிக்கணும், என்னால் முடியாதுமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அப்படியே நீங்கள் போக சொன்னாலும் நான் வீட்டில் எப்படி இருப்பேனோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருப்பேன்.
பரவாயில்லப்பா, நீ போயிட்டு வா, உன் மனசு என்னைக்காவது ஒரு வாட்டி மாறும், இந்த அம்மா செஞ்ச தப்பை நீ மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. சரிம்மா, உங்கள் விருப்பம், உங்கள் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் செஞ்சிகிட்டு இருக்கேன், ஆனால் என்னை பற்றி யாருமே யோசிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க மட்டும் போகிறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து நம்ம இசைக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம விஷால் போய் பயணச்சீட்டுலேருந்து எல்லாத்தையும் வந்து புக் பண்ண சொல்லிட்டேன், அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பார்க்கலாம். சரி விஷால் பார்த்துக்கலாம், நீங்கள் மனசு மாறதான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மியூசிக் காம்படிஷனை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இசைவாணி போகிறதெல்லாம் ஹனிமூன் ட்ரிப்லாம் கிடையாது, சாதாரண ஒரு ட்ரிப் தான். எனக்கும் ஒரு மாற்றம் வேணும், ஒரே ரூமில் இருக்கிறதுனால கூட எனக்கும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால கூட கோவம் வர்றது, அதை சேஞ்ச் பண்ண தான் நான் போகிறேன், மற்றபடி எனக்கு எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரி கோவத்தின் உச்சத்தில் பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஸ்ரீஜா உனக்கும் சேர்த்து நான் வந்து டிக்கெட் புக் பண்ணுறேன், பார்த்துக்கம்மா, அவன் ரொம்பவே வந்து கோவப்பட்டுட்டு இருக்கான், அவனை சமாதானம் பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு, எத்தனை நாள் தான் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே தலையேறி நிற்பீங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி அத்தை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இசையும் ஸ்ரீஜாவும் நேரடியாக வந்து சந்திக்கிறாங்க. என்னடி விஷால் வந்து திடீர்னு இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, நீ என்ன மாயம் பண்ணி வச்சுருக்க? மாயம் பண்ணணும் இல்லை நான் என்ன பண்ணணும்னு அது எனக்கு மட்டும்தான் தெரியணும், அது உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, தேவையில்லாமல் என் விஷயத்துக்குள்ளே வராத, அது நல்லதுக்கு இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம இசைவாணி. சரிடி, எப்படி இருந்தாலும் இங்கே வந்து நான் என்னென்னலாம் வேலை செஞ்சு உங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சனோ அதே மாதிரி நானும் அங்கே தான் வரப்போகிறேன், நீ எதுக்கு அங்கே வர? ஏய் நாங்களும் தான் இப்போ புதுசாக வந்து கல்யாணம் பண்ணியிருக்கோம், எங்களுக்கும் வந்து இது மாதிரிலாம் வந்து புக் பண்ணி தானே தருவாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன வேணான்னு பண்ணிக்க, ஆனால் உன் வாழ்க்கையில் எதுவுமே வந்து நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா ராகவ் எங்கள் பக்கம்தான் நிற்கிறாங்க, கூடிய சீக்கிரம் என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும், நீ இங்கேருந்து போக போகிற. அப்படியா? இப்போ நானும் உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து காட்டுறேன், இப்போ ஒரே இடத்துல வந்து நீங்கள் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி தானே எல்லாருக்கும் தெரியுது, அதை தலைகீழ ஆக்கி காட்டுறேன். வரப்போ ஒன்னையும் விஷாலையும் தனித்தனியாக வந்து பிரித்து உன்கிட்ட அவர் விவாகரத்து கேட்குற மாதிரி நான் ரெடி பண்ணலை, என் பேர் ஸ்ரீஜா கிடையாதுங்கிறாங்க. கெட்டவளாக இருக்கிற நீ ஏன் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நல்லது மட்டுமே நினைக்கிற, நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறேன்னா கோவப்படுறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா நீ வந்து பகல் கனவு காண்றவ, அதெல்லாம் வந்து நடக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. ஆனால் இந்த இடத்த பொறுத்தளவு நான் முடிவெடுத்தேன்னு வச்சுக்கியேன், உன்னால் இங்கே நிற்கவே முடியாது, என்னக்கா சொல்கிறா அப்படின்னு வர்ஷினி வந்து கலாய்க்கிறாங்க. வர்ஷினி, இசையாவது பேசுகிறதுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பமாவது இருக்குது, நீ எல்லாம் வந்து பேசலாமா? வரப்ப நானும் ராகவும் கணவன் மனைவியாக ஆயிடுவோம், உன்னால் என்ன செய்ய முடியுங்கிற மாதிரி பேசினோன்னே வர்ஷினியால் எதுவும் பேச முடியாமல் சங்கடமாக வந்து ஆயிட்டாங்க. வர்ஷினி, அதை நினச்சி நீ எல்லாம் கவலைப்படாத, ராகவ் நிச்சயம் வந்து நம்ம பக்கம்தான் ஆதரவாக இருப்பார். அவரை பற்றியெல்லாம் எனக்கு யோசிக்க தோணலை. ஆனால் எதுக்காக அத்தை இன்னமும் என்ன மருமக மருமகன் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே வந்து புரியலை அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இசைவாணி அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, விஷாலோட ஃப்ரெண்டுக்கு. அண்ணன், நான் சொன்னபடியே அவரை அந்த இடத்துக்கு அந்த ஊருக்கு அழைச்சிட்டு வந்து போகிறேன், எப்படி தங்கச்சி அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பிடிக்காத விஷயத்த சொல்லி கூப்பிட்டேன், அது மாதிரி ட்ரிப்புக்கு போகிறோன்னு சொல்லி உடனே ஓகேன்னு சொல்லிட்டாப்புல. என்னை பார்த்து பயப்படுறீங்களான்னு கேட்டு, எப்படியோம்மா நீ சம்மதிக்க வச்சுட்டல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஊருக்கு வர வச்சுட்ட, அதுக்கப்புறம் எப்படிம்மா அவனை ஸ்டேஜில் ஏற வைக்க போகிற, அதுக்கப்புறம் அவன் எப்படி வாசிக்க போகிறான், எனக்கு ஒன்றும் புரியலையே. அண்ணன் முதல்ல ஊருக்கு வரணும், அது இப்போதைக்கு நடந்துருச்சு. காம்படிஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அதை பற்றி யோசிக்க வேணாம்ல, மற்றதை அங்கே போய் பார்த்துக்கலாம். நீங்களும் வரணுன்னு, நீங்கள் வந்தால் தான் உதவிகரமாக இருக்கும். என் ஃப்ரெண்டை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் வராமல் எப்படிம்மா? ரொம்ப சூப்பர்மா, என்னோடய ஆதரவு ஃபுல் அண்ட் ஃபுல் உனக்கு மட்டும்தான். இது மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு அண்ணனாக கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும். அதே மாதிரி நீ உன் வாழ்க்கையும் பாருமா, காம்படிஷன் எந்த அளவு முக்கியமோ அதே மாதிரி உன் வாழ்க்கையும் முக்கியம்தான். எனக்கு ஓ மேலே தான் நம்பிக்கை இருக்குது, ஸ்ரீஜா மேலே சுத்தமாக வந்து நம்பிக்கையே இல்லை. ஆமாண்ணே, அவள் ரொம்ப வந்து ஃப்ராடுண்ணே அப்படின்னு அந்த 2-3 விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ, என்னம்மா இப்படிப்பட்ட விஷயம்லாம் வந்து நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் ஏதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியாமல் இருந்துச்சு. இவ்வளோ விஷயம் நடந்திருந்தும் கூடயா நீ ஒன்று ஒன்றா சொன்னது எல்லாமே வந்து கரெக்டாகிட்டே வருது, அப்போ கூடயே அவனை நம்ப மாட்டேங்கிறான். ஆமாண்ணே பார்த்துக்கலாம், இப்போதைக்கு என்னோட முழு கவனமும் விஷாலை வந்து எப்படியாவது அந்த மேடையில் ஏற்றணும்.